தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் 21வது ஆண்டு தொடக்க விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் 21வது ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு மாவட்ட கழகத்தின் சார்பாக சுமார் ஆறு வார்டு பகுதிகளில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு என் ராமசாமி ரெட்டி அவர்கள் தலைமை தாங்கினார். மாநகர மாவட்ட கழக அவைத்தலைவர் சரவணன் மற்றும் கழக துணைச் செயலாளர் தொகுதி பொறுப்பாளர் ராஜசேகர், எம் எம் வெங்கடேஷ், வடிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் ஒன்றிய செயலாளர் எஸ் கன்றாயன் அப்பையா, செயற்குழு உறுப்பினர் மணிகண்ணன் கோபி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சுமார் 25க்கும் மேற்பட்டோர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநகர மாவட்ட செயலாளர் ராமசாமி ரெட்டி முன்னிலையில் தங்களின் கட்சியின் டவல் அணிவித்து கட்சியிலை இணைத்த இளைஞர்களுக்கு சால்வை அளித்து வரவேற்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வரதராஜன், ஈஸ்வரன், சுரேஷ், முனியப்பன், மாரியப்பன், அகிலன், நாகராஜன், சிவா, சந்துரு, தமிழ், கோவிந்தராஜ், அக்பர், ஆனந்தன், ராஜா, குமார், கந்தன், முருகானந்தம், பால் ரமேஷ், கிருஷ்ணன் மற்றும் கட்சியில் புதியதாக இணைந்த வெங்கடேஷ், முருகன், பச்சையப்பன், கோபால், ரவி, ஆனந்த், மோகன்ராஜ், நாராயணசாமி, வெங்கடேஷ், அரசு, சம்பத், சங்கர், நாகராஜ், முனிராஜ், மாது, மாதேவா, குருமூர்த்தி உள்ளிட்ட கட்சியின் இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.